Hi friends, welcome to A K B kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக நீங்கள் நான் இன்றைக்கி செய்கிற ரெசிபியை நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து டூ இன் ஒன் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாம். வாங்க என்னது எப்படி நான் செய்கிறேங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபி பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை வச்சு தான் நான் செய்ய போகிறேங்க. பாருங்களேன், ரெண்டு இந்த மாதிரி கையில் வந்து அ பிடிச்சி எடுத்தோன்னா ரெண்டு கொத்து கருவேப்பிலை வரும். அந்த அளவுக்கு கருவேப்பிலையை நல்லா வந்து வாங்கி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இது நீங்கள் கடையிலே கேட்கலாம், ஒரு பத்து ரூபாய் கேட்டிங்கனாலே உங்களுக்கு நல்லா இந்த அளவுக்கு கொடுத்துருவாங்க. வீட்டில் இருக்கிறதா இருந்தால் வீட்டில் இருந்து நீங்கள் பறிச்சு எடுத்துக்கோங்க, இந்த மாதிரி அளவுக்கு எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை வந்து அவ்வளோ ஒரு நல்லது. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நிறைய பேருக்கு இப்போ உள்ள ப்ராப்ளமே என்னென்னா முடி முடி கருப்பாக இல்லை, செம்பட்டையாக இது கலர் வெள்ளையாக இருது அப்படிலாம் சொல்கிறீங்க பார்த்தீங்களா. அந்த எந்த ஒரு விஷயத்துக்குமே கருவேப்பிலை எவ்வளோ இன்டேக் எடுத்துக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து நல்லது, ரொம்பவே நல்லது. இன்றைக்கி நம்ம கருவேப்பிலையை வச்சு தான் நான் வந்து எங்கள் வீட்டில் நிறைய கருவேப்பிலை எடுத்துக்குவோம். இந்த ஒன்று பொடியாக இருக்கட்டும், இல்லைனா வந்து நான் மல்லி தூள் திரிக்கும் போதே இந்த அளவுக்கே கருவேப்பிலை போட்டிருப்பேன். போட்டு வறுத்து அதையும் சேர்த்துருவேன். ஸோ டெய்லி நம்ம இன்டேக்கில் கருவேப்பிலை வந்து டெய்லி நீங்கள் எடுத்துக்கோங்க, ஓகேங்களா. இப்போ நான் எடுத்திருக்க இந்த கருவேப்பிலையை வச்சு தான் ஒரு பொடி செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அது இட்லி தோசை எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். பாருங்கள், ஒரு கப்பு உளுத்து உளுந்து எடுத்திருக்கேன். இந்த உளுந்தம் பருப்பு இது வந்து தோல் உளுந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து முழு உளுந்தாக கூட எடுத்துக்கோங்க, ஏன்னா நிறைய பேருக்கு இங்கே முழு உளுந்து தான் கிடைக்குது. ஸோ முழு உளுந்தாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதை வந்து ஃபஸ்ட்டில் ஆயில் எதுவுமே நீங்கள் ஊற்ற வேண்டாம். நான் வந்து ஒரு கப்புக்கு அளவுக்கு சொல்லியிருக்கேன், நீங்கள் வந்து அரை கப்புனாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. நல்லா சிம்மில் போட்டு வறுத்து நல்ல ஒரு ப்ரௌன் கலர் வரணும், அது வரைக்கும் நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு மணமும் வரும், வாசனை வந்ததுக்கப்புறமா நீங்கள் எடுத்தால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு உளுந்து நல்லா வறுபட்டுட்டு நம்ம வந்து கொஞ்சம் சிம்லேயே வச்சு தான் போடணும். அப்போ தான் நல்லா உங்களுக்கு வறுபடும். டக்குன்னு நீங்கள் வந்து ஹையில் வச்சிட்டிங்கன்னா கருப்பாயிரும், பட் ஒரு மாதிரி இருக்கும். ஸோ நல்லா சிம்மில் வச்சு ஒரு நாலஞ்சு நிமிஷம் ஆகும். கொஞ்சம் நிதானமாக நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்து பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. ஓகே, இது கொஞ்சம் ஆறணும். இப்போ நான் இது ஒரு கப் எடுத்திருக்கேன். அரை கப் வந்து கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. அதையும் அதே மாதிரி போட்டு சிம்மில் போட்டு நல்லா வறுக்கணும். முதல்ல இது வந்து வறுக்கிறது தான் கொஞ்சம் ப்ராசஸ் ஜாஸ்தியாக இருக்கும் இல்லையா, மற்றபடி ஒன்றுமே கிடையாது. இது நீங்கள் பார்த்தீங்கன்னா செய்கிறது ரொம்ப ஈஸி, பட் வறுக்கிறதுக்கு நமக்கு எடுக்கிற டைம் தான் கொஞ்சம் கூடையாக இருக்கும். கொஞ்சம் நிதானமாக வறுத்துட்டு காமிக்கிறேன். இதையும் பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சிம்மில் வச்சு ப்ரௌன் கலராக வறுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்ல ஒரு வாசனை வந்தப்புறமா நீங்கள் ஆஃப் பண்ணிக்கோங்க. இதையும் கொஞ்சம் அந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு நான் வந்து பெரிய ஸ்பூனுக்கு ரெண்டு ஸ்பூன் கருப்பு எள்ளு எடுத்திருக்கேன். அதையும் போட்டுட்டு அதையும் வறுத்து எடுத்துக்கோங்க. எள்ளு மட்டுமே நம்ம போட்ட உடனே டப் டப் டப்னு வெடிச்சிடும். ஏன்னா இப்போ நல்லா சூடாக தான் இருக்குது. அது லைட்டாக சூட் பண்ணால் போதும். வெடிக்கிற டைமில் அதை எடுத்துக்கணும். இதை பாருங்க, வெடிக்க ஆரம்பிச்சுட்டு பாருங்க. இந்த மாதிரி வெடித்த உடனேமே நம்ம எடுத்துக்கலாம் ரெண்டு நிமிஷத்தில். இப்போ பாத்திரம் நமக்கு சூடாக இருக்கிறதுனால எள்ளுலாம் போட்ட உடனே நமக்கு வெடிச்சிடும். ஸோ இதையும் நம்ம எடுத்து வச்சாச்சு.
இப்போ பாருங்கள், நான் கருவேப்பிலை போட்டு எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டில் கருவேப்பிலையில் நல்லா வந்து கழுவி எடுத்துக்கணும். டஸ்ட்லாம் இல்லாத பெரிய கழுவி ஒரு ஃபில்டர் வச்சு நல்லா நீட்டாக எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா போடுங்க. ரெண்டு இந்த மாதிரி ரெண்டு கைப்பிடி. நீங்கள் ஒரு கைப்பிடி அளவு போட்டிங்கன்னா அரை கப்பு உளுந்து போட்டுக்கோங்க, கால் கப்பு கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இதையும் நல்லா மீடியம் போட்டு கொஞ்சம் அப்படி நல்லா வறுத்து போட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன், கை வச்சாலே இப்படி உடைக்கும் போது உடையும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா வறுத்து விட்டுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சிம்லேயே வச்சுட்டு தான் நீங்கள் வந்து கருவேப்பிலையை நல்லா வறுக்கணும். இந்த மாதிரி பாருங்கள், சல சலன்னு ஒரு சத்தம் கேட்கா. இப்போ வந்து நமக்கு நல்லா வறுபட்டுட்டுன்னு அர்த்தம். ஒரு இலையை நீங்கள் எடுத்து போட்டு பார்த்தீங்கன்னா கூட இங்கே பாருங்களேன், நல்லா இந்த மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி பீஸ் வரணும். இந்த மாதிரி வந்துச்சுன்னா நல்லாவே உங்களுக்கு வறுபட்டுட்டு அப்படின்னு அர்த்தம். ஒரு பீஸ் எடுத்துட்டு இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்க, இதை மாதிரி ஆயிடணும். கொஞ்சம் அப்படியே இந்த, ஏன்னா நம்ம கழுவி வேறு எடுத்துருக்கோம்ல, அந்த ஈரத்தில் இருக்கும் போது கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். ஸோ நல்லா சிம்மில் போட்டு நல்லா வர்ற அளவுக்கு நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். அவ்வளோதான். இப்போ இதை எடுத்து போட்டாச்சு. அடுத்தது வந்து நான் காயமும் இது பாருங்க, இது வந்து கட்டி பெருங்காயம், கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு போட்டு லைட்டாக ஒரு வறு எடுத்துக்கலாம். இது வறுபடும் போதே இங்கே பாருங்கள், கொஞ்சோண்டு புளி. எனக்கு எப்போவுமே எல்லாத்தையுமே கொஞ்சம் புளிப்பு இருக்கணும். அதனால் நாங்கள் எப்போவுமே நார்மலாக இட்லி பொடி இடித்தா கூட நான் கொஞ்சோண்டு புளி போடுவேன். ஸோ அந்த புளிப்புக்காக கொஞ்சமாக போட்டுக்கோங்க. சிலவங்க வந்து புளி இஷ்டப்பட மாட்டீங்க, புளி வேண்டாங்கிறவங்க அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சோண்டு இந்த வர கொத்தமல்லின்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது கொரியாண்டர் சீட்ஸு, அது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுறதா இருந்தால் அதையும் இந்த ரெண்டு ஸ்பூன் போட்டு நீங்கள் வறுத்து இது கூட போட்டுக்கோங்க. இன்றைக்கி என்கிட்ட இல்லை, ரெண்டாவது எனக்கு அந்த ஃப்ளேவரோட நார்மலாக இதே போதும் அப்படிங்கிறதுக்காக நான் போடல. இப்போ இதையும் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. கடைசியாக நம்ம வந்து காரத்துக்கு நான் ஒரு பதினஞ்சு காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். அது மட்டும் ஒரு ரெண்டு ட்ராப் ஆயில் ஊற்றிக்கோங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் அப்படி நிற்கவே முடியாது. அந்த மாதிரி கொஞ்சமாக ஒரு ரெண்டு ட்ராப் மட்டும் நான் ஆயில் ஊற்றிருக்கேன். ஆயில் ஊற்றிட்டு பட்டினீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வந்து நெடி வராது, இல்லைன்னா பயங்கரமாக நெடி வரும் நமக்கு. ஸோ அதுக்காக இதே மாதிரி போட்டு சிம்மில் போட்டு லைட்டாக நல்லா அந்த அந்த ப்ரௌன் கலர் மாறும் பார்த்தீங்களா, ஒரு மாதிரி உப்பிட்டு வரும். அப்பவே உங்களுக்கு தெரியும். அந்த டைமில் நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வறுத்துட்டு ஸ்டவ்வை வந்து நம்ம இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா எல்லாமே நம்ம வறுத்து முடிச்சாச்சு, நம்ம வேலை எல்லாமே முடிஞ்சிடுச்சு. எடுத்து ரெடி பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். ஃபஸ்ட்டு இப்போ எல்லாத்தையுமே நம்ம வறுத்து எடுத்தாச்சு. முதல்ல வந்து நம்ம இந்த கருவேப்பிலையை ஃபஸ்ட்டில் போட்டு ஒரு மிக்சியில் ஒரு அடி அடிச்சு எடுத்துட்டு வந்துடலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, கருவேப்பிலை வந்து இந்த அளவுக்கு நமக்கு பொடி பண்ணியிருக்கோம். கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, எல்லாத்தையும் நம்ம போட வேண்டியதான். இப்போ உளுந்து, கடலைப்பருப்பு, காயம், புளி, உப்பு, காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இது கூடவே வேணும்னா கொரியாண்டர், அதாவது என்ன சொல்கிறது, கொரியாண்டர் சீட்ஸு, தனியா, முழு தனியாக இருக்குது பார்த்தீங்களா, அதையும் ஒரு ரெண்டு ஸ்பூன் வறுத்து அது கூட போட்டுக்கோங்க.
காஞ்ச மிளகாவையும் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. கடைசியாக பாருங்க, இந்த அளவுக்கு ஒரு நான் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பல் பூண்டு எடுத்திருக்கேன், அதையும் போடுங்க. கட்டாயமாக பூண்டு வந்து நீங்கள் வறுக்கெல்லாம் தேவை கிடையாது. பூண்டு வந்து பச்சை பூண்டை நீங்கள் தோலோடையே போட்டுக்கோங்க. இப்போ நம்ம போட்டு மிக்சியில் போட்டு அடிச்சு எடுத்துக்கலாம். நம்மளுடைய சூப்பரான கருவேப்பிலை பொடி பாருங்களேன், அவ்வளோ ஒரு வாசனையாக கமகமன்னு. இந்த அளவுக்கு நீங்கள் வந்து செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இது எதுக்கு நான் டூ இன் ஒன் பர்பஸ்ன்னு சொல்கிறேன்னா, இதை நீங்கள் வாயில போட்டு பார்த்தீங்கன்னா உப்பு காரம்லாம் உங்களுக்கு கரெக்டாக இருக்கணும். இதை நீங்கள் வந்து இட்லி பொடியாகவும் யூஸ் பண்ணுங்கள். இட்லிக்கு வந்து பொடி நம்ம யூஸ் பண்ணுறல, கடையில் போயிட்டு ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா பாக்கெட் டக்கு டக்கு நீங்கள் வாங்கி சாப்பிடாதீங்க. இதை வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு மாதம் ஆனாலும் உங்களுக்கு ஒன்றுமே கெட்டு போகாது. இப்போ கொஞ்சம் அந்த மிக்சியில் அடிச்சதுனா கொஞ்சம் சூடு இருக்கும், கொஞ்சம் ஆற வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் மூடி வச்சுருங்க. இட்லி தோசைக்கு நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடுங்க. இன்றைக்கி நான் அதையும் உங்களுக்கு செஞ்சு சாப்பிட்டு காமிக்க போகிறேன். இதை இன்னொன்று என்ன பண்ணலான்னு சொன்னால் சாதத்துக்கு நீங்கள் வந்து கிளறி எடுக்கலாம். அதை இப்போ நம்ம அடுத்தது பார்க்க போகிறோம். இது நம்ம ரெடி பண்ணி வச்சா இப்போ அதையும் எப்படி தாளிக்கணும்னு நம்ம பார்த்துடலாம். கடாயை வந்து முதல்ல சூட் பண்ணிக்கோங்க. அதான் உங்களுக்கு நான் டூ இன் ஒன் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலான்னு சொன்ன பாருங்க. டக்குன்னு உங்களுக்கு குழம்பே வைக்கலையா ஒன்றும் கவலைப்படாதீங்க. இதுக்கு வந்து நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றினா தான் இந்த இது வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்ச உடனே கொஞ்சமாக, நான் இப்போ வந்து கொஞ்சமாக தான் செஞ்சு காமிக்கிறதுக்காக தான், நான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப எல்லாம் எடுக்கல. அதனால் கடலைப்பருப்பு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு லைட்டாக ப்ரௌன் கலர் ஆகட்டும். ஏன்னா நமக்கு காரம் வந்து அந்த இதுலேயே நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் ரெண்டு காஞ்ச மிளகா போட்டுக்கணும். இது லைட்டாக ப்ரௌன் ஆன பிறகு போடுங்க. இந்த அளவுக்கு லைட்டாக ப்ரௌன் கலர் ஆக ஆரம்பிச்சதுக்கப்புறமா இந்த ரெண்டு காஞ்ச மிளகாயும் போட்டுக்கோங்க. கூடவே நான் வந்து கொஞ்சம் நிலக்கடலை போட போகிறேன். இது போட்டால் தான் பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும். அதனால் நிலக்கடலை கொஞ்சம் போட்டுக்கணும். தேவையான அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு கருவேப்பிலை எடுத்து வச்சு கழுவி வச்சுருக்கிற கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இது பாருங்கள், இந்த லெமன் ரைஸ்லாம் நம்ம எப்படி பண்ணுவோம் டக்குன்னு இன்ஸ்டண்ட்டாக. இந்த பொடி மட்டும் உங்களுக்கு இருந்துச்சுன்னா போதும், உங்களுக்கு லெமன் ரைஸ் மாதிரி தான் சூப்பராக ரெடி ஆயிரும். காயம் நம்ம போட்டிருக்கோம், இருந்தாலும் இதில் கொஞ்சம் ஒரு சின்ன பிஞ்சு, அது ஒரு ஃப்ளேவருக்காக, அவ்வளோதான். கொஞ்சமாக காயத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சள் பொடி வேணும்னா சேர்த்துக்கோங்க, நான் மஞ்சள் பொடி சேர்க்கல. இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் நீங்கள் எடுத்து போட்டுக்கோங்க. நம்ம செஞ்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த பொடியில் வந்து ஒரு ரெண்டு பொடி ரெண்டு ஸ்பூன், பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு கிளறி சூப்பராக வாசனை அட்டகாசமாக இருக்குது. நம்ம வந்து எவ்வளோ சாதம் வேணுமோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஆயில் கூட கொஞ்சம் நல்லெண்ணெய் கூட கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. போட்டுட்டு நல்லா சிம்மில் வச்சுட்டு கிளறி விட்டுருங்க, அவ்வளோதான்.
பாருங்கள், ஸ்டவ்வை வந்து இப்போ ஆஃப் பண்ணிட வேண்டியதான். நம்மளுடைய சூப்பரான கருவேப்பிலை சாதம் எவ்வளோ அட்டாசமாக ரெண்டே நிமிஷத்தில் நம்ம கிளறி சாப்பிட வேண்டியதான். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சாதத்துக்கு உப்பு போடலைன்னா கொஞ்சமாக இதில் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். நம்மளுடைய சாதத்துக்கான பொடியும் ரெடி ஆயிடுச்சு. இதே இது நான் இப்போ இட்லிக்கும் உங்களுக்கு செஞ்சிருக்கிறத சாப்பிட்டு காமிக்க பாருங்க, செம்ம சூப்பராக இருக்கும். நம்ம இப்போ அதுக்கு டேஸ்ட் பார்த்துக்கலாமா? வாசனை அட்டகாசமாக இருக்குங்க பாருங்க. ம், அந்த கடலைப்பருப்பு நிலக்கடலாம் போட்டுக்கணும், அது நல்லா கிறிஸ்பியாக அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்குது. நல்ல காரம், எனக்கு நல்லாவே காரம். ஸோ நீங்கள் காரம் வேணால் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க என்ன. ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் பொடியை செஞ்சு வச்சுட்டு நான் சொன்ன மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு மாதம் ஆனாலும் உங்களுக்கு குழம்புக்காக இருக்கட்டும், நீங்கள் குழம்பு இல்லைனாட்டே இதை மாதிரி பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இட்லிக்கு வந்து நீங்கள் இட்லி தோசைக்கு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடலாம். அதையும் நம்ம பார்த்துலாமா? இப்போ நம்ம இட்லி சாப்பிட்றதுனால நான் கட்டியிருக்க சாரீ வந்து இன்றைக்கி கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. சூப்பரான லினன் காட்டன் சாரீஸ் தான். சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒன்லி த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் தான். ரொம்பவே அட்டகாசமாக இருக்குது. இதான் சாரியோட உங்களுக்கு ஃபுல் வியூ. நல்லா அழகான ஒரு முந்தி கொடுத்துருக்காங்க. ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி சில்வர் பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரிக்கு ப்ளவுஸ் வந்து இது கிடையாது ஆக்சுவலாக. இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி ப்ளே அந்த செல்ஃப் டிசைனில் இதை மாதிரி பார்டர் வச்சு வரும். சாரியோட ஃபுல் வீடியோ வேணால் உங்களுக்கு கிளாட் ஃபேஷன் யூடியூப் சேனலில் நைன் ஓ கிளாக் பார்த்துட்டு உங்கள் ஆர்டர்ஸை எட்டு கலர் அவைலபிளாக இருக்குது. வெறும் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் தான், எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாது. செம சூப்பர். ஸோ பார்த்துட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள், ஓகேங்களா? இப்போ நம்ம சாப்பிட்றலாமா? இந்த மாதிரி ஒரு கண்டெய்னரில் போட்டு நீங்கள் மூடி வச்சுருங்க, ஓகே? நம்ம வீட்டு இட்லி எப்போவுமே வந்து சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஸோ நம்ம இட்லி வந்து இந்த மாதிரி வந்து சாதாரணமாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்றத விட கருவேப்பிலை போட்டு நீங்கள் சாப்பிடுங்க. நமக்கு ஹெல்த்துக்கும் நல்லது, முடிக்கும் நல்லது, எல்லாத்துக்குமே நல்லது. இந்த மாதிரிலாம் பொடி செஞ்சு இப்படி கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க வந்து குறைஞ்சது ஒரு நாலு இட்லியாக சாப்பிடுவாங்க. ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷன் AKB Kitchen subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.